மேம், ஆடி மாதம் துவங்கி போயிட்டு இருக்கு. இந்த ஆடி இரண்டாவது சனிக்கிழமை நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த இரண்டாவது சனிக்கிழமையில தவிர்க்க வேண்டிய உணவுகள்லாம் என்ன, எதனால அதை தவிர்ப்பது சிறப்பு?
அந்த விதத்துல வந்து உணவு அப்படிங்கிறது பெரும்பாலும் நிறைய வந்து தவறுகளை தான் நம்ம பண்றோம். அந்த தவறுகளுக்கு தகுந்த தண்டனையை நம்ம இந்த கிரகங்கள் கொடுக்குது. இதுல வந்து அப்ப உணவு முறையில நம்ம எப்படிலாம் நம்ம வந்து சனி கிரகத்துக்கு பிரீத்தி எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து அன்னைக்கு வந்து நீங்க இன்னொரு விஷயத்த நீங்க தவிர்க்கணும். அவங்க அதனாலதான் அவங்களெல்லாம் ரொம்ப திட்டாதீங்க, அவங்கள நல்லா மரியாதையா வச்சுக்கோங்க. சனீஸ்வரனே உங்களை வாழ்த்துற மாதிரி ஒரு ஒரு நிலைமை உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம். மேம், ஆடி மாதம் துவங்கி போயிட்டு இருக்கு. இந்த ஆடி இரண்டாவது சனிக்கிழமை நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த இரண்டாவது சனிக்கிழமையில தவிர்க்க வேண்டிய உணவுகள்லாம் என்ன, எதனால அதை தவிர்ப்பது சிறப்பு?
என்ன உணவு எடுத்துக்கிறோமோ அந்த அந்த உணவுக்குன்னு ஒரு எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜி தான் நம்மளோட உடம்புல ரத்தத்துல நம்மளோட ரத்தத்துல கலந்து ஒவ்வொரு செல்களும் எடுத்து நம்ம உடம்புல ரூட்டா இருக்கக்கூடிய நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கராசோட நிலைமைய முடிவு பண்ணுது. அது நல்லா இருக்கா, கெட்டு போயிருக்கா, நல்லா வந்து ஒரு சக்கரம் வந்து நல்லா நெகட்டிவா சுத்துதா பாசிட்டிவா சுத்துதா, அதோட எனர்ஜி எப்படி இருக்கு, இது எல்லாமே பிராணிக் ஹீலிங் சப்ஜெக்ட். அந்த விதத்துல வந்து உணவு அப்படிங்கிறது பெரும்பாலும் நிறைய வந்து தவறுகளை தான் நம்ம பண்றோம். அந்த தவறுகளுக்கு தகுந்த தண்டனையை நம்ம இந்த கிரகங்கள் கொடுக்குது. அப்ப சனி பகவான்னா ஏன் பயப்படணும்? சனி பகவான் நீதிமான், ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே நவகிரகம் சனீஸ்வரன். சனி நல்லவர், சனி நல்லதை மட்டும்தான் கொடுப்பாரு. சனி நீதிமான், எந்த இடத்துலையுமே கஷ்டங்களை கொடுப்பாரு நம்மளை திருத்துறதுக்காக. நம்ம நிறைய தவறுகள் செய்திருப்போம், போன பிறவியில செய்திருப்போம், இந்த பிறவியில செய்துகிட்டு இருப்போம். அப்ப இந்த தவறுகளை திருத்துறதுக்காக அவர் நமக்கு நிறைய பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. அதெல்லாம் அனுபவிச்சு வெளியில வரும்போது ஒருத்தருக்கு சனி திசையோ ஏழரை சனியோ முடிஞ்சு போகும்போது பெரிய ஒரு வரப்பிரசாதமா ஒரு நல்ல விஷயத்த ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் கொடுத்துட்டு போயிடுவார். இது உண்மை, உறுதியா நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுல வந்து அப்ப உணவு முறையில நம்ம எப்படிலாம் நம்ம வந்து சனி கிரகத்துக்கு பிரீத்தி எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வந்து நீங்க வந்து தயிர், பால், மோர், நெய், வெண்ணெய் இதெல்லாமே வந்து சுக்கிரன் சம்பந்தப்பட்டது, மகாலட்சுமி சம்பந்தப்பட்டது. அதை கொண்டு வந்து இன்னைக்கு சாப்பிடாதீங்க, தயிர் சாப்பாடு சாப்பிடாதீங்க, இந்த மாதிரி சொல்றோம். இல்லைங்க நான் தயிர்லாம் என்ன ஒரு நாள் கூட என்னால் சாப்பிட முடியாது இருந்ததுன்னா, இப்போ தயிர் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த தயிரில் வந்து ஒரு ஒரு கருவேப்பிலையோ ஒரு ஒரு புதினாவோ அல்லது ஒரு வந்து நீங்கள் மாதுளை முத்துக்களோ இந்த மாதிரி நீங்கள் போட்டு சாப்பிட்லாம், தவறு கிடையாது. அதே போலவே பச்சை மிளகாய் அன்னைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். காய்ந்த மிளகாய் வந்து ச அது வந்து செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்த இந்த வரமிளகாய், சிகப்பு மிளகாய் அன்னைக்கு பயன்படுத்தாதீங்க. அது போலவே அன்றைய தினத்துல நம்ம வந்து கருப்பு நிற ஆடைகள் தாராளமாக போட்டுக்கலாம். கருப்பு அப்படிங்கிறது நம்ம வந்து துக்க நிகழ்ச்சிகளுக்கு தான் போடணும், அது வந்து போடவே கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வந்து அதெல்லாம் உண்மை கிடையாது. எல்லாத்தையுமே சயின்டிஃபிக்காக நம்ம அணுகணும். கருப்பு நிற ட்ரெஸ் வந்து தாராளமாக சனிக்கிழமையில நம்ம போட்டுக்கலாம். அது போலவே நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் உணவு முறைகளில் ரொம்ப ரொம்ப கவனிக்கிறது கவனித்து நம்ம வந்து செயல்படணும். குறிப்பாக சனிக்கிழமையில வந்து மாமிசத்தை, அசைவத்தை நிச்சயமாக அந்த அந்த நாளில் நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஒரு அசைவம் அப்படிங்கிறது நம்மளோட இய நம்மளோட மனசையும் செடி ஒரு அரக்க ஒரு அரக்க குணத்தை, ஒரு ரொம்ப ஒரு கோவப்படுற ஒரு தன்மையை உருவாக்கிறோம் இந்த மாமிசம் நம்மளுக்கு. அது போலவே தடைகளையும் உருவாக்கும். குறிப்பிட்ட சில நாட்கள் எல்லாம் இப்போ சனிக்கிழமையெல்லாம் நீங்கள் கறி சாப்பிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமாக உங்களோட அடுத்த லெவல் போகிறதுல நிறைய சிக்கல்கள் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து அன்னைக்கு வந்து நீங்கள் இன்னொரு விஷயத்த நீங்கள் தவிர்க்கணும். ஊறுகாய் வந்து சனிக்கிழமை தவிர்க்கிறது சிறப்பு. இது வந்து வியாழக்கிழமையில நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா அது வந்து குபேரனோட ஒரு ஒரு பொருள், அப்போ உணவு. அப்போ அந்த அதை வந்து நம்ம வந்து வியாழக்கிழமையில எடுத்துக்கலாம். சரிங்க, நான் பாலெல்லாம் குடிக்கணுமே, எப்படி நான் சனிக்கிழமை குடிக்காமல் இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறவங்க மஞ்சப்பொடி போட்டு குடிச்சிக்கங்க தாராளமாக. அது மஞ்சளாக மாறுனுச்சுன்னா கிரகம் மாற்றம் வந்துடும். அல்லது குங்குமப்பூ இருந்தால் நீங்கள் போட்டு குடிச்சிக்கலாம். மோருக்கும் இதே கதை தான். ஒரு புதினா போட்டுட்டு அதுக்கப்புறம் குடிக்கிறது. தயிர் சாப்பிடும் போதும் நான் சொன்ன மாதிரி ஒரு புதினா போடுறதும், தாளிச்சிருங்க. தாளிச்சிட்டிங்கன்னா பச்சை மிளகாய் போட்டு அன்னைக்கு தாளிச்சிருங்க, கருவேப்பிலை போடுங்க, ஒரு புதினா போட்டுருங்க. இதெல்லாம் வந்து அந்த கிரகத்தை மாற்றம் பண்ணி கொடுத்துரும். அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமைய சனியை பிடித்தால் தொழில் வெற்றி பணம் எல்லாமே கிடைக்கும். அப்போ இந்த நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், வெள்ளிக்கிழமை மட்டும் விழுந்து விழுந்து நம்ம பூஜை பண்ணுறோம் மகாலட்சுமியை வரவேற்கிறதுக்காக. மனமே மகாலட்சுமி வந்துருவாங்க. தொழில் நல்லா நடந்தால் தானே மகாலட்சுமி பணம் உள்ள வரும். தொழில் நல்லா நடக்கணும், நம்ம செய்கிற வேலை சிறப்பாக இருக்கணும், நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும்னா சனீஸ்வர பகவான் மட்டும்தான் அந்த இடத்துல நின்று வேலை பார்ப்பாரு. அவருக்கு அதுவும் நவ கிரகத்துல உள்ள சனிக்கு வந்து எள்ளு முடிச்சு கட்டி விளக்கு போடுங்க. இதுல நிறைய கதை இருக்கு. எள்ளு முடிச்சு போட்டு விளக்கு போடலாமா போடக்கூடாது? தாராளமா போடலாம். வெள் எள்ளு முடிச்சு போட்டு சனிக்கிழமையில போய் நவகிரகத்துல உள்ள சனீஸ்வரனுக்கு விளக்கேத்திட்டு சிவபெருமான வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சூப்பரா இருப்பீங்க. எந்த தடை தடங்களும் ஒரு இதையா வரவே வராது. சனிக்கிழமை இது போன்ற உணவுகளை தவிர்த்து சாப்பிட சொன்ன உணவுகளை கட்டு கொஞ்சம் மாற்றம் பண்ணி சாப்பிடுங்க. சூப்பரா இருப்பீங்க. நற்பவி. நன்றி.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். இந்த ஆடி மாதம் அப்படின்றது அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பாள் வழிபாடு செய்யறது வந்து ரொம்ப சிறப்பான மாதமா இருக்கும். குறிப்பா இந்த சனிக்கிழமை அப்படின்னா கிரகங்களை பார்க்கும் பொழுது சனி கிரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்க சனி பகவானுக்கு உரிய அதே மாதிரி தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க மேம். அஹ் சனிக்கு வேற என்ன மேம், பிரீத்திக்கு வேற என்ன பண்ணலாம்?
சனி பிரீத்திக்கு வந்துங்கன்னா சனிக்கு வந்து இந்த கருங்குலை மலர், கருங்குவளை மலர்கள்னு சொல்லுவாங்க. அந்த சங்குப்பூ, அடுக்கடுக்கா இருக்கிற சங்குப்பூ வந்து நம்ம வந்து நவகிரகத்துல உள்ள சனீஸ்வரனுக்கு வைக்கலாம். ப்ளஸ் வந்து அன்றைய தினத்துல கார்பரேஷன் ஒர்க்கர்ஸு, நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே இந்த சனியோட ஆதிக்கத்துல தான் வந்து ஹேண்டிகேப்ஸு இவங்க எல்லாருமே சனிக்கு கீழே தான் வருவாங்க. சனியோ சனியோட ஆதிக்கத்துல தான் வருவாங்க. அப்போ அவர்களுக்கு நம்மளால முடிஞ்ச உணவு, அது குறிப்பாக டீ வடை வாங்கி கொடுக்கறது கார்பரேஷன் ஒர்க்கருக்கு ரொம்ப சிறப்பு. உங்களால் ஒருத்தருக்காவது வாங்கி கொடுக்க முடிஞ்சா, இல்லை வீட்டிலேயே காஃபி டீ போட்டு கூட உங்களோட வீட்டில் வேலை செய்கிற பெண்மணியாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், உங்கள் வீட்டு வேலைக்கு வர்றவங்களும் சனிதான் அவங்க. அதனால தான் அவங்களெல்லாம் ரொம்ப திட்டாதீங்க, அவங்கள நல்லா மரியாதையாக வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு மரியாதை மரியாதையாக நடத்துறீங்களோ அவங்களும் நல்ல ஒரு ஆத்மா. ஏன்னா அவங்க வந்து அவங்க படைக்கப்பட்டாங்க எனக்கு வேலை செய்யணுங்கிறதுக்காக. நான் அவங்கள நான் இன்னைக்கு முதலாளியா இருக்கிறதுனால அடுத்த ஜென்மத்துல நான் அவங்க முதலாளியாகி நான் வேலைக்காரியா கூட மாறிடலாம், என்னோட இயல்பு அப்படிங்கிற க கருத்தை மனசுல வச்சுட்டு உங்க வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை, நல்லா அன்பா பேசுங்க, வித்தியாசம் பார்க்காதீங்க, எல்லா ஆத்மாக்களும் நல்ல ஆத்மாக்களுங்கிற மனநிலைக்கு வந்துட்டு உங்க வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு கூட ஒரு டீ பிஸ்கட்டு, ஒரு டீ ஒரு வடை வாங்கி கொடுங்க, மெது வடை வாங்கி கொடுங்க, சூப்பராக இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க கார்பரேஷன் ஒர்க்கர்ஸ் காலையில் நேரத்தில் சனிக்கிழமை ஆறரை மணிக்கெல்லாம் நிறைய இடங்கள்ல வந்து பெ- ரோடெல்லாம் க்ளீன் பெருக்கிட்டு இருப்பாங்க, தெருவை பெருக்கிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு ஆறு டு ஏழுக்குள்ள வீட்டில் போட்டாலும் சரி, இல்லை கடையில் வாங்கினாலும் சரி, டீ வடை வாங்கி கொடுங்க பாருங்க, மகிழ்ந்து உங்களை வாழ்த்துவாங்க. சனீஸ்வரனே உங்களை வாழ்த்துற மாதிரி ஒரு ஒரு நிலைமை உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ரொம்ப ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய பொருட்கள்லாம் என்ன, தவிர்க்க வேண்டிய பொருள் என்ன, யாருக்கு என்ன மாதிரி உதவிகள் அன்னைக்கு செய்யணும், தானங்கள் பண்ணணும் அப்படின்னு சிறப்பான தகவலுக்கு நன்றி மேம்.
நற்பவிம்மா, நன்றிம்மா.